Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு வந்து எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மகர ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசிக்கு சனி பகவான் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சி என்ன விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம கவனிக்கணும். இப்ப இந்த குரு பெயர்ச்சி தரக்கூடிய முன்னேற்றம் என்ன, மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சுபர்.
குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எந்த இடத்தை பார்த்தாருமே அந்த இடத்திற்கான முழு சுபத்தன்மை என்னவோ அதை அப்படியே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட குரு பகவான் இவ்வளவு நாளாக குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இவ்வளவு நாளாக பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய குருவாக இருந்தவர் இப்ப என்ன பண்ணிட்டார், ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்க பெயர்ச்சி ஆயிட்டார். இந்த ஆறாம் இடத்துல இருக்க குருவால என்னெல்லாம் நடக்க இருக்குது? கடந்த காலத்துல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை நடந்தது. அதே நேரத்துல அதை பயன்படுத்திக்க முடியாத சூழ்நிலையும் சில பேருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு நேர்ந்து போச்சு. ஏன்னா கடந்த காலத்துல ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் சிறப்பு பார்வையாக உங்களுடைய ராசியை அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அதனால இந்த ஜென்மச்சனி பாதிப்பு, ஏழரை சனி பாதிப்பிலிருந்து முழுமையான விடுதலை பெற்றீங்க. முழுமையான விடுதலை முழுமையான விடுதலைன்னா என்னன்னா அந்த மாதிரி பாதிப்புகள்ல இருந்து மிகப்பெரிய லெவல்ல தப்பிச்சிங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்துல உங்களால மிகப்பெரிய லெவல்ல விரைவீன் விரைய செலவுகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப குரு பகவான் அமர்ந்து ஐந்தாம் இடத்துல குரு அமர்றதுங்கிறது குலதெய்வ அருள் அப்படின்னு அர்த்தம். அப்ப குலதெய்வ அருளால குரு பகவான் வழிகாட்டுதலால குரு வழிகாட்டுதலால கடந்த காலங்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஓ வீண் விரய செலவு, ரொம்ப விரய செலவு இல்லாம கொஞ்சம் பாதுகாக்கப்பட்டது. அடுத்து நீங்க நினைக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கான விஷயம் வந்து உங்களுக்கு வர்ற தடைகள் பிரச்சனைகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிருச்சு அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனையா வந்தது ரொம்ப சின்னதா முடிஞ்சிருச்சு. அப்ப அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இந்த அந்த காலகட்டத்துல உங்களை காப்பாத்துச்சு அந்த குரு பார்வையால. இப்ப என்ன நடந்திருக்கு, அது இல்லாம கடந்த மாதங்கள் நடந்த கிரக மாற்றங்களால என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஏழரை சனி பாதிப்பிலிருந்து முழுமையான விடுதலை அடைஞ்சாச்சு. இப்ப சனி பகவானால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிநாதன் தான். அப்ப அவர் மூன்றாம் இடத்துல பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். அது ஒரு நல்ல விஷயம். கெட்ட கிரகங்கள் மறைவிடத்தில் அமர்வது ரொம்ப சிறப்பு. அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தோம்னா அடுத்து ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டு பத்து பனிரெண்டாம் இடங்களில் குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். எந்த இடத்தை குரு பார்க்கிறாரோ அந்த இடத்தின் தன்மையை அதிகப்படுத்தி அந்த இடத்தில் உள்ள நன்மையை அதிகமா கொடுப்பார். அந்த வகையில இப்ப மகர ராசி அன்பர்களுக்கு பணம் வரவு வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. என்ன காரணம்? கடந்த காலத்துல மகர ராசி அன்பர்களால் தொழில் செய்ய முடியல, வேலையில சிறப்பான வேலை விஷயத்துல திறமையை வெளிக்காட்ட முடியல. அப்படி வெளிக்காட்டினாலும் வாக்குவாதம், விவாதம், வீண் விரய செலவுகள், வண்டி வாகனம் சார்ந்த விரய செலவுகள், இந்த மாதிரி பல்வேறு விதமான செலவுகளை எதிர்நோக்கி இருந்தீங்க இல்லையா? இப்ப அது சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். அந்த வகையில பார்க்கையில இப்ப பாத்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல உங்களுடைய வார்த்தைகள், இது நாள் வரையும் உங்களுடைய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு பிடிக்காம இருந்தது, தடித்த வார்த்தைகள். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல பல்வேறு விதமான வாக்குவாதங்கள், மன சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள், மனஸ்தாபங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, இவை எல்லாமே சரியாகும் விதத்துல குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும் வண்ணம் குரு பகவான் பார்க்கிறார். அப்ப குடும்பத்திற்கான வருமானம் வருது, குடும்பத்துல இருக்க குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளில் தெளிவு, நீங்க பேசக்கூடிய விஷயங்களில் மதிப்பு மரியாதை அதிகரிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமா இருக்கு. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், தொழிலை வளர்த்து விட போறார். தொழில் ரொம்ப மந்தமா இருந்துச்சு மகர ராசி அன்பர்களுக்கு. தொழில் சார்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமா இருந்துச்சு, படு பாதாளத்துல விழுந்துருச்சு தொழில். அப்ப விழுந்த தொழில் இனிமே மிகப்பெரிய லெவல்ல முன்னேற்றத்தை தரப்போகுது, வளர்ச்சியை தரப்போகுது. தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மகராசி அன்பர்கள், ஏற்கனவே எனக்கு ஒரு வேலை தெரியும், அதை தொழிலா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யுங்க. இந்த காலகட்டத்துல தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். மிகப்பெரிய லெவல்ல தொழில் வளர்ச்சி அடையும், எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தொழில மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. அடுத்து பாருங்க, தொழில் முன்னேற்றம் மட்டும் இல்லைங்க, வீடு வண்டி வாகன யோகங்களும் நல்லா இருக்கு. அடுத்து வியாபாரம் சார்ந்த துறைகள்ல மிகப்பெரிய முன்னேற்றம். அதே போல பார்த்தீங்கன்னா வேலை அமைப்புகள்ல இது உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வேலைக்கான மதிப்பு கிடைக்கல, மரியாதை கிடைக்கல. அதே போல நம்மளுடைய தனித்திறமையை எவ்வளவு வெளிக்காட்டினாலும் நமக்கான பாராட்டுக்கள் இல்லை, உழைக்கிறது நம்ம, வேறொருத்தர் பேர் வாங்குறாரு, அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் தீர்வாகுது. நீங்க யாரு அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, பாராட்டு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கௌரவம் அந்தஸ்து உயரும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு.
அடுத்து வெளிநாடு யோகம், கல்விக்காக வெளிநாடு யோகம் போகக்கூடிய மாணவர்கள் போகலாம். வருமானத்திற்காக வியாபார வியாபாரம் சார்ந்து வருமானத்திற்காக போறவங்க, தொழில் அமைப்புகள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க தொழில் அமைப்புகளுக்காக வெளிநாடு போறது ரொம்ப சூப்பர். அடுத்து வேலைக்காக வெளிநாடு போறது ரொம்ப அற்புதமா இருக்குது, சிறப்பா இருக்குது. அப்ப வெளிநாட்டுல தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்கள்லாம் இந்த காலகட்டத்துல தாராளமா வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலாம். வேலை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா அமையும், அற்புதமா இருக்க போகுது. வேலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. அப்ப வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வகையில மிகப்பெரிய லெவல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப என்னென்னலாம் நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப அமைப்புகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். திருமண விஷயங்கள் கைகூடும். குடும்பத்திற்கு ஒருத்தரை கொண்டுட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்து வருமானம் நல்லா இருக்கு, அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு, பொன்பொருள் சேர்க்கை நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது, அதுல முன்னேற்றம் ஏற்படுது, நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. தொழில் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய அமைப்பு. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணம் சார்ந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப என்னன்னா தொழில் பயணமும் லாபத்தை தருது, வேலை சார்ந்த பயணமும் நல்ல முன்னேற்றத்தை தருது, படிப்பு சார்ந்து போறவங்களுக்கும் அங்கே ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பயிற்சியாக, தொழில் முன்னேற்றம் தரக்கூடிய பயிற்சியாக அற்புதமாக அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக உறுதியாக வேலை வாய்ப்புகள்ல உங்களுக்கு ரொம்ப இருந்த நெருக்கடிகள் மாறி மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஆதாயம் தரும் வகையில இருக்க போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல போட்டித் தேர்வுகள்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கு படிக்கிறவங்களுக்கு. அடுத்து திருவோணம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு, திருமண பாக்கியங்கள் கைகூடும். அது மட்டும் இல்லாம கூட்டு தொழில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கு. போட்டி பந்தயங்கள்ல ஜெயிக்கக்கூடிய நம்ம அரசியல் தொடர்புகள் நல்லா இருக்கு. கலை இலக்கியம் சார்ந்து இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. சோசியல் மீடியா துறையில இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாக்குறீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை வீடு, வண்டி, வாகனங்கள் யோகம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம நினைத்த காரியங்கள் நடக்கிறது, எதிர்பாராத பண வரவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செயல்பட போகுது. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மகர ராசி அன்பர்களை பொறுத்த வகையில மிகப்பெரிய உள்ள தொழில் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.